நன்றி வணக்கங்க. நான் Valarmathi Murugesan பேசுகிறேங்க. நாங்கள் வந்து அந்த காலத்தில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு எண்பத்தி நா எண்பத்தி ரெண்டில் எங்களுக்கு திருமணம் முடிஞ்சுங்க. திருமணம் முடிஞ்சதுமேவும் நாங்கள் வந்து வெறும் முந்நூறுரூவாய்க்கு முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்து நாலு சென்ட் இடம் வாங்கினாங்க. கரெக்டாக ஒட்டி சிவராம் நகரம்னு சொல்லி. அந்த நாலு சென்ட் இடத்துல நாங்கள் இருபத்தஞ்சி பேர் குடும்பம் வாழ்ந்தாங்க. இருபத்தஞ்சி பேர் வாழ்ந்தாங்க. நாலு ஆடு, நாலு மாடு, கோழி இதெல்லாம் வச்சு நாங்கள் ரெண்டு பிள்ளைங்க, நாலு பிள்ளைங்களோட தொண்ணூறு வரைக்கும் நல்லா தாங்க போய்கிட்டு இருந்துச்சு வண்டி. நாங்கள்லாம் வந்து அப்போயே வந்து பார்த்திங்கன்னா சம்பாதிக்கிற வர்ற சம்பாத்தியத்துக்கு இத்தனை பேரும் சாப்பிட்றதுக்கு மூணு ரூபா நாலு ரூபா தான் எங்கள் சாப் சமையலுக்கு செலவாகும், குடும்ப செலவாகும். ஏன் எப்படி அப்படின்னா நாங்கள் அரிசி சாதமே சாப்பிட்டதே கிடையாது. பத்து வருஷமாக அரிசி சாதம் சாப்பிட்டது கிடையாது. கம்மங்கூழ், கேப்பக்கூழ், களி, கோதுமை களி இதுதாங்க நிறையா சாப்பிட்டு வாழ்ந்தோம். அப்போயெல்லாம் எங்ககிட்டையெல்லாம் எந்த போட்டியும் எந்த பொறாமையும் இல்லைங்க. இங்கே தொண்ணூறில் வந்தோங்க. இந்த சமதர்மத்துக்கு தொண்ணூறில் வந்து ஏதோ ஒரு ஓட்டு வீடு மாதிரி இருந்ததை இடித்து நாங்கள் கொஞ்சம் சரி பிள்ளைகள்லாம் இருக்கோம், ஆள் நிறையா இருக்கும்னு சொல்லி இடித்து ஒரு ரூம் கீழே கட்டினோங்க. கட்டி வாழ்ந்துகிட்டே வந்தோங்க. வாழ்ந்த வாழ்க்கை நல்லா தாங்க ஓடிச்சு. பிள்ளைகள்லாம் காலேஜ் படிச்சு திருமணம் பண்ணி கொடுத்தேன்.
இது பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் ரசித்து ரசித்து கட்டினதுங்க இந்த வீடு.
எல்லாமே நல்லா நடந்துச்சுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு வந்துச்சுங்க.
ஆமாங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சில் நாங்கள் கட்டி இந்த வீடை முடிச்சிட்டோங்க.
இருபத்தி ரெண்டு டிசம்பர் வந்து எனக்கு என்ன நேரம்னு தெரியலங்க. என் மகன் ஐயப்பன் இறந்து போனாங்க.
எங்களுக்கு
அவன் இறந்து போனதுமேவும் கொஞ்சம் காலமாக ஒரு எட்டு மாதமாக மகனை பிரிவு தாங்க முடியாமல் எங்கள் வீட்டுக்காரன் வந்து இறந்து போனான்.
நாங்கள் முத முதல்ல உழைத்து பாடுபட்டு சம்பாரித்து அழகழகாகவும் குருவி கூடு மாதிரி கட்டின வீடுங்க இந்த வீடு.
அந்த இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து எனக்கு பெரிய பயங்கரமான அடிங்க. அந்த அடியிலேருந்து என்னையவே என்ன நானும் காப்பாற்றிக்கிற முடியலைங்க.
இது மட்டும் இல்லைங்க, எல்லாமே வந்து தேக்குலேயே நாங்கள் கதவு போடணும்னு ஆசை ஆசைப்பட்டு ஆசையாக கட்டின வீடுங்க இந்த வீடு.
காப்பாற்றிக்கிற முடியலைன்னா என் உடம்பு ரொம்ப சீரியஸாக இருந்துச்சுங்க. அப்படி இருக்க நிலைமையில இந்த வீடை கைப்பற்றுறதுக்கு நிறையா பேர் போட்டி பொறாமைங்க. என் பிள்ளைங்க வந்து அவங்க அப்பா பட்ட கடனை எல்லாம் நாலு பேர் மூணு பேர் சேர்ந்து அடைச்சிட்டு என்னையும் உயிர் காப்பாற்றி வாழ வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஓஹோ.
நன்றி வணக்கங்க. நான் Valarmathi Murugesan. ஏன் இதை உங்களுக்கு விவரம் சொல்கிறேன்னா, ஒரு சில நேரம் கஷ்ட காலங்கள் வரையில் வந்து நம்ம வாழ்ந்ததையே நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம மனசு நொந்து போகும் அப்படின்னு சிலர் ப சொல்லிடுறதை நானும் கேட்டிருக்கேன்.
வளர்மதி கார்டன் ஆர் முருகேசன் கட்டி கொடுத்த வீடு.
வெளியில் உலகம் போகையில் திருவாசகம் முற்றுதல் போன பிறகு தாங்க எனக்கு உயிரே பழச்சு நானும் நல்லா இருக்கேன்.
நன்றி, வணக்கங்க. கீழ்ப்புறம் அப்புறம் பார்க்கலாங்க.
நன்றி.